ஹாய், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி காலை பொழுது உங்களுக்கு ஒரு நல்ல மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கணும்னுட்டு இன்றைக்கி நான் பூக்கள் பற்றி தாங்க சொல்லுறேன். பூக்கள் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஆனால் காலையில் எவ்வளோ டென்ஷன் பரபரப்பாக வேலை பார்த்தாலுமே இந்த மாதிரி பூக்களோ கலர் கலராக செடிகளையும் பார்க்கும்போது கண்ணுக்கு குளிர்ச்சியாக ஒரு மைண்ட் ரிலாக்ஸாக சூப்பராக இருக்குங்க. இது நிஜமாலே நான் உணர்ந்ததுங்க. உங்களுக்கும் இந்த மாதிரி ஃபீல் இருக்குன்னா எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். ஏன்னா பசுமையாக வந்து பார்க்கும்போது க்ரீனிஷாக அந்த மைண்டை வந்து நம்ம எவ்வளோ ப்ரெஷரில் நம்ம இருந்தாலுமே காலையில் பரபரப்பாக அப்படியே நம்ம டென்ஷனாக வேலை செய்யும் போது இந்த கொஞ்ச நேரம் வந்து இதெல்லாம் ரசிக்கும் போது மைண்ட் ரிலாக்ஸாக அப்படியே கூலாகிடுவோமே, குழந்த மாதிரி ஆகிடுவோம் நம்ம. இது வந்து அமர் லில்லிங்க. அமர் லில்லி இந்த பூக்கள் வந்து இந்த மாதிரி பல்பு தாங்க நான் வச்சேன். இந்த பூக்கள் வந்து வருஷத்துக்கு ஒரு டைம் தாங்க பூக்கும். அது பூக்கும் போது பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த ஒரு பல்பு கிடைச்சா நீங்களும் வச்சு ட்ரை பண்ணுங்கள். இதுலேயே கலர் கலராக இருக்குங்க. பிடிச்சி.